பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
இது வந்து ஒரு சிம்பிளான விஷயம்தான். நானே இவங்க சொன்ன அந்த வார்த்தை என்னன்னா, விட்டுட்டு வேலையை பார்க்க மாட்டியான்னு சொன்ன வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை அப்படின்றது இதை நான் புரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப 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 ஃபீல் பண்ணேன் இதனால. அதே சமயத்தில் எனக்கே சிரிப்பாகவும் வந்தது, எனக்கே வெக்கமாகவும் இருந்துச்சு. இதுக்காக உக்காந்து அழுதோம், இதுக்காக கேன மாட்டம் இருந்தோம் அப்படின்ட்டு புரிஞ்சதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, எதையும் மாற்ற முடியாதுல்ல, எதுக்காக இவ்வளோ ஒவ்வொரு இடத்துலையும் மாத்துறதுக்கு போராடி போராடி. வீட்லேயே வந்து பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கேட்கவே மாட்டாங்க. ஒன்றுமே இல்லை, குளிச்சுட்டு டவலை பெட்டு மேலே போடாதடாம்போம், மொதல் வேலை செய்வாங்க. ஏன்னா திட்டி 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 சத்தம் போட்டு எடுத்து போய் காய போடுறா, எடுத்து போடுறா, எடுத்து போடுறாங்க. இப்போல்லாம் ஆஹா
என்ன இல்லைங்க, பையனை இல்லை தெளிவாக சொல்லிடணும்ல.
இப்பெல்லாம் சொல்றதே கிடையாது. நம்ம சொல்றது எப்படி சொல்றேன்னா, சூரிய கண்ணே எனக்கோசரம் எடுத்து வச்சிருக்கிறது இந்த வேலையை நான் கொண்டு போய் காய போட்டுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை புலம்பிக்கிட்டும் திட்டிக்கிட்டும் அவனை வேலை வாங்கி அவனும் நிற்போம். இப்பெல்லாம் நம்மளே கொண்டு போய் எனக்கோசரம் இந்த வேலையை வச்சிருக்கிறது கொண்டு போய் நம்ம காய போட்டுறது. எதையுமே வந்து மாற்றணுன்ற முயற்சி தான் இங்கே மிகப்பெரிய முயற்சியாக இருக்குது. மாற்றவே முடியாது, எதையும் மாற்ற முடியாது. முருங்கக்காய் அப்படின்னா நீட்டமாக தான் இருக்கும், பூசணிக்காய்னா குண்டாக தான் இருக்கும், சரிங்களா? ரோஜா பூவுன்னா முள்ளோட தான் இருக்கும். நம்ம வந்துட்டு பூசணிக்காயா முருங்காயா மாற்றணும், பூவை ரோஜா பூவை தாமரை பூவாக மாற்றணும், முடியாது, முடியவே முடியாது. ஏன்னா நமக்குள்ள வர்ற எண்ணத்தையே நம்மளால மாற்ற முடியல, வேற எதையுமே மாற்ற முடியாது. அவங்க அப்படிதான். முடிச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். இல்லைன்னா இவனுக்கோசரம் தானே சொல்கிறேன், இவளுக்கோசரம் தானே சொல்கிறேன், யாருக்கோசரம் சொல்கிறேன், நல்லா இருக்கணும்னு தானே சொல்கிறேன், நல்லா இருப்பாங்க. யாருக்கும் அறிவு கம்மியாலாம் இல்லைங்க, ரொம்ப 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 அறிவு இருக்குது. இப்போ இருக்கிற பிள்ளைங்க தான் சொல்லவே வேணாம், அவ்வளோ அறிவு இருக்குது. ஆனால் அதுக்கு நம்ம வந்து சொல்லாமல் இருக்கணும்னு கிடையாது, கண்டிப்பாக சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, நம்ம வந்து ரொம்ப வந்து நம்மளை வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ரொம்ப வந்து நொந்துக்கிட்டு சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. போகிற போக்கில் சொல்லிட்டு போகலாம். ஏம்மா இது மாதிரி பாரு, இதுனா பரவாயில்ல, அதுக்கப்புறம் நீ எப்படி பண்ணுறியோ பண்ணு, முடிச்சுக்கோங்க.
கண்டிப்பாக சொல்லணும், சொல்ல வேண்டியது நம்ம கடமை. கேட்கணும், கேட்காங்கிறது அவங்க உரிமை. அதுக்கப்புறம் போய் முட்டி மோதி வரட்டும். நம்ம சொல்றது கேட்கல, என்ன பண்ணுறது? முட்டி மோதி விட்டோம். அதுக்கோசரம் நான் வந்து இப்படி இப்பயே தூக்கிட்டே இருக்கிறீங்கன்னு வைங்க, நீங்கள் தான் ரொம்ப வெயிட் ஆவீங்க. ரொம்ப வெயிட் ஆகி வெயிட் ஆகி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களை ஒருத்தரை தாங்குற மாதிரி ஆகி போயிடும். அது வேண்டவே வேண்டாம் நமக்கு. நமக்கு யாருமே எதுக்குமே நம்ம பாரமாக இருக்கவே வேண்டாம். நம்ம முதல்ல தெளிவாக இருந்தோம்னா தான் நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கவே முடியும். அந்த நம்ம வெயிட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம யாரையும் தூக்க தேவையில்லை. சொல்கிறத சொல்லணும். அதுக்குன்னு நம்மளை வருத்திக்கிட்டோ எதையுமே சொல்லாமல் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. வருத்திக்கிட்டும் சொல்ல தேவையில்லை. ஈஸியாக சொல்லுங்க. அந்த அந்த நிதானன்றது இந்த புரிஞ்சுக்கும் போது கண்டிப்பாக வருங்க, வராமலாம் இருக்காது. என்னோட இயல்பெல்லாம் இப்படி பேசுறதே கிடையாதுங்க. நிஜமாலுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் 8 பேர்னா அந்த 8 பேர் மட்டும்தான், யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன் நான். இவன் வனஜா வீட்டுக்கு வருவா, வனஜா வந்தானா கூட வனஜா கிட்ட கூட எதுவுமே பேச மாட்டேன். நான் உண்டு என் வேலை உண்டு, வனஜா உண்டு வனஜா வேலை உண்டு, அப்படிதான் இருப்பா. எதுவுமே பேச மாட்டேன். இப்போதான் வந்து இந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு அப்புறம் தான் எல்லாத்துக்குமே பேசுறதுக்கான ஒரு, ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு தயக்கம், ஒரு பயம், எங்கேயுமே தனியாக போகவே மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா மட்டும்தான் போவேன். கூட ஒருத்தர் இல்லாமல் வாசப்படி விட்டு வெளியே தாண்ட மாட்டேன். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, எங்கனாலும் நான் மட்டுமே தனியாக போய்க்கிறேன், யாரையும் டிபெண்ட் பண்ணுறது கிடையாது. இதுக்கு முன்னாடி என்னை நான் மாற்றிக்கணும், நான் சரியில்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு யாரையோ ஒருத்தரை சார்ந்தே இருந்தேன். இப்போ அந்த சார்ந்து இருக்கணுன்ற விஷயம் தேவையே இல்லை. இங்கே நான் மட்டும்தான் இருக்கிறேன், எனக்கு மட்டும் என்னோட வாழ்க்கையை நான் மட்டும்தான் வாழணும், எல்லாத்தையும் சார்ந்தே இருந்து இங்கே வந்து நம்ம சார்ந்து இருக்கும்போது என்னென்னா நம்ம ரொம்ப பலகீனம் ஆயிடுறோம், நம்மளால முடியாது அப்படின்னு ஆயிடுது, எதையுமே சாதிக்க முடியறதில்ல, எதையும் பேச முடியறதில்ல. வீட்டில் வந்து புக் வாங்க வராங்க அப்படின்னா இவங்க ஃபோன் பண்ணி சொல்லிடுவாங்க ஆஃபீஸ்லேருந்து, ஏம்மா புக் வாங்க வராங்க கொடுத்துரு அப்படின்றவாங்க. நமக்கா அப்படியே பயங்கரமாக உள்ளெல்லாம் அடிச்சுக்கும், ஐயோயோ யார் வராங்கன்னு தெரில, என்ன கேட்பாங்கன்னு தெரில, எப்படி எடுத்து கொடுக்குறதுன்னு தெரில அப்படின்ட்டு. அப்புறம் வனஜா உடனே ஃபோன் பண்ணேன், ஏம்மா அண்ணன் இது மாதிரி ஃபோன் பண்ணாங்க, புக் வாங்க வராங்களாம், நீ வந்துடுறியா அப்படின்னு. அக்கா ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்பா. இவ வேற 10 நிமிஷத்தில் வராங்கிறாளே, நம்ம வேற இவ உடனே வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் சரி வேற வழி இல்லை வந்துடுவாங்க. ஸோ இவகிட்ட பேசி முடிக்கிறதுக்குள்ளே வந்துடுவாங்க. வந்துட்டாங்கன்னா புக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா என்ன புக் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு பணத்தை வாங்கி வச்சு உடனே சரி அப்பாடா கிளம்பிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ என்ன அப்படின்னா வீட்டுக்கு வராங்க அப்படின்னா வர்றவங்க கிட்ட உங்களுக்கு ஐயாவை பற்றி எப்படி தெரியும், நாங்கள் பகவத் மேகசின் ஒன்று போடுறோம், இது மாதிரி ஒரு விஷயம் நான் இருக்குது, இந்த மேகசின் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து எப்பவுமே ஃப்ரீ காப்பி வச்சுருப்போம். அதை ஃப்ரீ காப்பி அவங்கக்கிட்ட கொடுப்போம், நீங்கள் படித்து பாருங்கள் அப்படின்ட்டு. அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதனோட உங்களோட அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பரெல்லாம் எழுதி கொடுங்க அப்படின்னு அது வாங்கிக்கிறது. அப்புறம் ஞான முகாம் எங்கே நடக்குது, என்ன பண்ணுறோம் அப்படின்ற விஷயத்தையும் டீட்டெயில் ஃபுல்லாகவே சொல்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு ஏதாவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா அதனோட டீட்டெயில்ஸ் ஐயாவை பற்றி கேட்பாங்க, இவங்களை பற்றி கேட்பாங்க, ஏதாவது எந்த டீட்டெயில்ஸ் கேட்டாலும் நான் என்னால் இப்போ வந்து என்னென்னா நேருக்கு நேர் நின்று என்னால் பேச முடியுது. ஏன் இதுக்கு முன்னாடி என்னன்னா என்னையே தான் நான் கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன்.
நான் சரியில்லை, என்னால் முடியாது, நான் வந்து தனியாக போகக்கூடாது அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு பயமும் ஒரு தயக்கமும் ஒரு பதட்டமும் இருந்துகிட்டே இருந்தது. இப்போ என்னன்னா உள்ளுக்குள்ளே எதையுமே பார்க்கறது இல்லைங்க. என்ன பண்ணணும், வர்றவங்களுக்கு என்ன கேட்குறாங்க, என்ன சொல்லணும், என்ன செய்யணும், உள்ளுக்குள்ளே திரும்புகிற வேலையே கிடையாது. அப்படி இருக்கிறனால தான் இப்போ இத்தனை பேர்த்து முன்னாடியும் என்னால் இவ்வளோ தெளிவாக பேச முடியுது. எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சது, நான் தெரிஞ்சது அப்படின்றத விட நான் உணர்ந்தது, நான் புரிஞ்சதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். எப்படி இருந்தவ இப்படி ஆயிட்டேன், வடிவேல் காமெடியில் விவேக் சொல்கிற மாதிரி எப்படி இருந்தவ நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்றது வந்து அப்படி ஒரு பெரிய விஷயமா இருக்கு எனக்கு. ரொம்ப ரொம்ப வந்து நான் அதுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னா அது நன்றின்னு ஒரு வார்த்தையில இதை முடிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அப்படி ஒரு வாழ்க்கையை வந்து நான் பழசு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் 100% இல்லை 200% சொல்லலாம், அப்படியே சேஞ்ச் ஆயிருக்கு. இயல்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இது மாதிரிலாம் அக்கு வேறு அணிவரா இயல்புனா என்னன்னு தெரியாது, மனசுனா என்னன்னே தெரியாமல் இருந்தவங்க இப்போ இவ்வளோ தூரம் விளக்கம் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் இருக்குன்னா இதை எல்லாமே வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஒரு விஷயம். ரெண்டாவது இயல்பை மாற்ற முடியுமா அப்படின்ட்டு எல்லாமே நம்ம வந்து போராடிட்டே இருக்கோம். இயல்பை மாற்றணுன்ற அவசியமே கிடையாது. நீங்கள் அப்போ என்ன பண்ணணும், what is நெக்ஸ்ட்டுன்னு போனீங்கன்னாவே உங்களோட இயல்பு ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். ஏன்னா நான் பயந்த சுபாவமாக இருந்தவ, என்னை நான் சரி பண்ணிக்கணும்னு நினச்சவ, என்னையே பார்த்துட்டு இருந்தவ, இப்போ நான் என்ன பண்ணணும்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான், செஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னோட இயல்பு ஆட்டோமேட்டிக்காக மாறி இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக மாறும். அது மாறுச்சான்னு கூட நம்ம கவனிக்க தேவையில்லை, பார்க்க தேவையில்லை. நம்மளோட செயல் மட்டும் எப்பயுமே தர்ம நியாயத்தோடையும் என்ன செய்யணுன்ற ஒரு நோக்கத்தோடையும் பார்த்து செஞ்சோம்னா நம்மளோட இயல்பு அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஒரு நல்ல ஒரு செயலையும் நம்மளால செய்ய முடியும். இது வந்து என்னன்னா எல்லாத்துக்குமே இது தேவையான ஒன்று. அந்த தேவையான விஷயம் என்னன்னா எல்லாத்துக்குமே வந்து இருக்கிறதுக்கு இடம் வேணுங்க, போட்டுக்கிறதுக்கு துணி வேணும், சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். இப்படி இது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. இதே மாதிரியே இந்த மனசை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயமும் அடிப்படை தேவைகளில் ஒன்று. இதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் ஒரு முழுமையே ஆகும். அந்த முழுமையை இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையை ரொம்ப நல்லா வாழ முடியும். அதை தான் இங்கே நம்ம வந்து பகவத் ஐயா வந்து சொல்லி எல்லாருக்கும் நம்ம வந்து நான் இவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கேன், இவங்களுக்கு அதாவது இவங்க முதல்ல எனக்கு கிடைச்சது ரொம்ப ரொம்ப நான் கொடுத்து வச்ச விஷயம், ஓகேங்களா. ஏன்னா இப்படி ஒருத்தர் இல்லை அப்படின்னா என்னால் வந்து ஒரு கோபமாவோ ஒரு சத்தம் போட்டோ பேசியிருந்தாங்கன்னா இவருக்கு இதே தான் வேலை, பொழுதுக்கும் திட்டிகிட்டே தான் இருப்பார் அப்படின்னு நான் போயிருப்பேன். அதை வந்து நம்மளை ஒரு கில்ட்டாக்கி ரொம்ப சாஃப்டாக கோவப்பட்டு ரொம்ப வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்மளை கில்ட் ஆக்குனதுனால தான் நான் இவ்வளோ தூரம் வந்து மாறி இருக்கேன் அப்படின்றத சொல்ல முடியும். ரொம்ப ரொம்ப வந்து நினச்சிக்கிறேன் நான். இந்த புரிதல் அப்படின்ற ஒரு விஷயம் இது எல்லாத்துக்கும் கொண்டு போகணும் அப்படின்றது தான் இங்கே எங்களோட நோக்கமும் சரி. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இப்படி ஒரு கிளாஸ் நடக்குது, இது வந்து ஆன்மீகமாக இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகம் மாதிரி சொல்லுங்க, இல்லை நார்மலாக வீட்டில் அவங்களுக்கு ஃபேமிலியில் பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு இப்படி பாருங்க அப்படின்னு நீங்கள் ஒரு ஐடியா அவங்களுக்கு சொன்னீங்கனாலுமே அவங்களுக்கு அதை தெரிஞ்சு கூட வரலாம், உங்ககிட்டயும் கேள்விக்கலாம், இல்லை நீங்கள் யூடியூப்பில் பாருங்கன்னு சொல்லலாம். எல்லா வழியுமே இருக்குது. ஓகேங்களா? இப்படி வந்து என்னென்னா எல்லாருக்கும் வந்து நம்ம தானமெல்லாம் பண்ணுவாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க, ரத்த தானம் பண்ணுவாங்க, இது எல்லாமே பண்ணுறாங்க. அன்னதானம் பண்ணுறதுனால என்னென்னா ஒரு நேரம் சாப்பிட்லாம், அடுத்த நேரம் பசிக்கும். ஓகேங்களா? ரத்த தானம்ன்றது நம்ம கொடுக்குறோம், உயிர் வருது, ஓகே தான். ஆனால் அப்போ வந்து இப்போ இந்த மனசை பற்றி புரிஞ்சிக்கும் போது என்னன்னா அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை முறையேங்கிறது டோட்டலாக மாறி அவங்க லைஃபே ரொம்ப ரொம்ப நல்லா இருங்க. எப்பயுமே எதுவுமே யாருக்கிட்டையுமே நிற்கவே மாட்டாங்க. அவங்க காலில் அவங்க நிற்பாங்க, சுய ஒளியாக நிற்பாங்க. அவங்களே அவங்களுக்கான வெளிச்சத்தை எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. நம்ம வந்து அடுத்தவங்க வெளிச்சத்துல நின்றுட்டு இருக்கோம், அவங்க அவங்க சுய ஒளியா இருப்பாங்க. அந்த சுய ஒளி வந்து வந்ததுன்னா எல்லாருக்கும் இருக்கு அப்படிங்கும்போது இந்த சின்ன ஒரு இந்த இடம் எவ்வளோ பிரகாசமா இருக்கும், அதே மாதிரி எல்லாத்துக்கும் கொண்டு போகும்போது இந்த ஊரு இந்த நாடு அப்படின்னு எல்லாமே பிரகாசம் போது எல்லாருமே ரொம்ப ரொம்ப சுபிட்சமாகவும் நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். அப்படி உங்ககிட்ட இப்போ என்னோட இந்த புரிதலை நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஐயாவுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லணும். நன்றி, வணக்கம்.
இவங்க மாற்றத்தை கண்கூடாக பார்த்தேன் நான். ஏன்னா எப்பவுமே எல்லாருமே பார்த்தீங்க, இப்போ ஒரு சமீபத்தில் ஒன்று பார்த்தேன் நான். உங்கள் இயல்பை மாற்ற வேண்டுமா? நாங்கள் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டிற்குள் நுழைந்து உங்களை மாற்றி விடுவோம் அப்படின்னு போட்டு இதுக்கு இத்தனை லட்சம் செலவாகும், அதுக்கான ட்ரைனிங் கொடுக்குறோம். உங்கள் சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே நுழைஞ்சி அவன் நம்முடைய சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே நுழைஞ்சு நம்மளுடைய கேரக்டரை சேஞ்ச் பண்ணுவாங்களாம். சேஞ்ச் பண்ணிட்டு அவங்க செயல் மாறிடும், நீங்கள் எப்படி ஆளே வேறு மாதிரி ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விளம்பரம் பார்த்தேன். ஆக்சுவலாக சப்கான்சியஸ் மைண்டுக்குள்ளே யாராலையுமே நுழைய முடியாது. நமக்கு வெளிப்படையாக தெரியக்கூடிய அந்த உணர் மனம் இருக்குல்ல, இப்போ வெளிப்படையாக தெரியுது இல்லை, அதுதான் நம்ம கையில் இருக்குது. நம்ம சப்கான்சியஸ் மைண்டில் என்ன இருக்குதுன்னு கூட நமக்கு தெரியாது, உள்ளேயே போக முடியாது. வெளிப்படும் போது மட்டும்தான் தெரியும். வெளிப்படும் போது தான் ஓ நம்ம கேரக்டர் இப்படி தான் தெரியுமே தவிர உங்களுக்கு தெரியாத கேரக்டர் கூட உங்ககிட்ட இருக்குது. அது சப்கான்சியஸ் மைண்டில் இருக்குது. இயல்பை மாற்றுவது என்பது சாத்தியமே இல்லாத ஒன்று.
ஆனால் இயல்பு எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும், அது அப்படிதான் சொல்லி சுதந்திரம் கொடுத்துட்டு உங்கள் செயலை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா இயல்பு தன்னால் மாறும். எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, இயல்பை மாற்றி செயலை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அது சாத்தியமே இல்லை. ஆனால் இயல்பு அப்படிதான் இருக்குது அப்படின்னு அதை அக்செப்ட் பண்ணிட்டு உங்கள் செயலை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா, செயலை நிதானமாக சொன்னாங்களே, நிதானம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க இல்லைங்களா, அந்த நிதானமாக நீங்கள் செயலை பண்ணீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இயல்பு மாறிக்கிட்டே இருக்குது. செயல் மூலமாக உள்ள இன்புட் ஆகி இயல்புங்கிறது கணந்தோறும் மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா இவங்களுடைய இயல்பு மாறி இருக்குது, என்னுடைய இயல்பு டோட்டலாக மாறி இருக்குது. நானும் பிஸ்னஸில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த இது, பிஸ்னஸுக்கு அப்புறம் ஐயாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இருந்தது, ஐயாவை சந்திச்சதுக்கு அப்புறம் ஏற்பட்ட அனுபவங்கள், இயல்பு மாறி போயினா எப்படி இருக்கணும், எப்படி செயல்படணும் தன்னால் மாறுது. அதனால் செயலை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். செயல் ஒன்று தான் நம்ம கையிலேயே இருக்குது, நம்ம மனசு நம்ம கையில் இல்லை. மனசு எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், செயல் வந்து எப்படி பண்ணணும், தர்ம போட எப்படி பிளான் பண்ணி எப்படி அறிவுபூர்வமாக எப்படி செயல்படணும்னு செயல்பட்டீங்கன்னா அது இயல்பை கணந்தோறும் மாற்றிட்டே இருக்கு. நம்மளை அறியாமையே மாறிடும். நமக்கு ஒரு காலத்தில் நம்மளாம் அப்படி இருந்தோம்ல யோசிச்சு பார்க்குற அளவு ஆகிடும். இந்த புரிதலுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் யோசிச்சா கூட ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது, அந்த அளவு மாறிடுது. அதனால் நம்ம செயல் மட்டும் தான் நம்ம கையில் இருக்குங்க. மைண்டை டோட்டலாக சரணாகதி ஆகிடும். அங்கே நமக்கு அங்கே வேலையே இல்லை. இது நான் கண்கூடாக பார்த்த விஷயம். இது அதே மாதிரி ஃபேமிலியோடு வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா குடும்பமும் நல்லாயிருக்கும், எல்லாருமே நல்லா இருக்கலாம். ஐயா வந்து கிடைத்தது நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். அது நமக்கு உங்களுக்கு நான்லாம் சொல்கிறேன் பாருங்கள், இப்போ ஃப்யூச்சர்லாம் பார்த்தீங்கன்னா நான் பகவத்தையாகிட்டே ஞானமாம் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிற அளவு ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். ஃப்யூச்சர் இது புரிஞ்சவங்க எல்லாருமே இது புரியறதுக்கு முன்னாடி வரலும் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. புரிஞ்ச விட்டு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் போய் உங்களுக்கு நீங்கள் புரிஞ்ச விதத்தை மற்றவங்களுக்கு புரிய வைக்கலாம். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஞானம் வந்து மிக விரைவாக பரவும் எல்லா பக்கமும். அதான் சொன்னாங்க, ஞானம் என்பது ஒரு அதிகப்படியான தகுதி அல்ல, மனிதராக வாழ்வதற்கு அடிப்படையான தகுதியே ஞானம் தான். ஸோ இப்போ இது எல்லாத்துக்கும் பரவும் போது நீங்கள் சொல்லலாம் தாராளமாக, பகவத்தையாக்கிட்டே நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பெருமையான விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் இது வந்து இந்த 3 நாள் வகுப்புங்கிறது நீங்கள் சர்வசாதாரணமாக எடுத்துக்காதீங்க. உங்கள் லைஃபுக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான 3 நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கங்க. அவ்வளோ பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ளார கொடுக்கும், சுதந்திரத்தை கொடுக்கும். நீங்கள் வந்து சுதந்திரமாக செயல்படுறது தான் இருக்கிறதுலே சிறப்பான செயல்.
பகவத் மிஷனில் ஒரு 7 வகையான தியானங்கள் கற்றுக் கொடுக்குறோம். இந்த 7 வகையான தியானங்கள் வந்து ஒரு வித்தியாசமான தியானம். நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.